Welcome to Salem number one properties. இன்றைக்கி அமேசிங் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்டு. ஸோ ஆயிரத்தி நூறு சதுரடி பில்டிங்கு வித் செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஃபுல் ஃபர்னிச்சர்ஸும் இல்லை, அதாவது சோஃபா அண்டு கட்டில்லாம் இதெல்லாம் செமி ஃபர்னிச்சரு. ஸோ வந்து ஒரு சூப்பரான அமேசிங் ப்ராப்பர்ட்டி, வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதோடைய விலை கேட்டிங்கன்னா ரொம்ப சீப்பு தாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனு, பூஜை ரூமோடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு செமையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். வடக்கு திசை கார் பார்க்கிங்குடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டிங்க. வெறும் அறுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது போன்ற நிறையா ப்ராப்பர்ட்டிக்கு சேலம் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா மாடலிங் கிச்சன் இருக்கு பாருங்கள். மாடலிங் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ இது போன்ற வீடுகள், அதாவது ஒரு ரேட்டில் ஒரு ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், எழுபது லட்சம், ஒரு கோடி ரூபா, ரெண்டு கோடி ரூபா வாங்கினாலும் இமீடியட்டாக Salem number one property subscribe பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிங்க. நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இமீடியட்டாக வரும். ஸோ வந்து நிறையா கஸ்டமர் வந்து நம்ம வீடியோ போட்டோன்னே சேல் ஆகிட்டு பின்னாடி கேட்குறாங்க, ஸோ சார் இந்த வீடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டன் பெல் பட்டன் அழுத்தி அழுத்திக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. சூப்பரான அமேசிங் ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி, லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ லோன் வசதி ஃபுல்லாக நான் பண்ணிவிடுவோம். எனி பேங்க்கில் பண்ணி கொடுத்துருவோம். எந்த பேங்க் சார் பண்ணுவீங்கன்னா எனி பேங்க்கில் பண்ணுறோம். ஸோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. போகிற போக்கில் ஒரு லைக் போட்டு விடுங்க. இது போன்ற வீடியோ அதாவது இமீடியட்டாக உங்களோட உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you thank you thank you thank you.